வணக்கம் நண்பர்களே, நான் உங்கள் hard work tamizha. இன்றைக்கி ட்ரையல் நம்பர் பார்த்தலாம். First trial number 0514, second trial number 8577. Trial number வச்சு கெஸ் பண்ணுறவங்க இந்த ரெண்டு நம்பர் வச்சு கெஸ் பண்ணிக்கோங்க. கேரளா லாட்டரி 28/9/2024. இன்றைக்கி result 345 463. இன்றைக்கி ஆல் board பொறுத்தவரையும் நம்ம 4ஆம் நம்பர் கொடுத்துருந்தோம். 4ஆம் நம்பர் நமக்கு ஏ போர்டில் ஒரு அற்புதமான வெற்றி நம்ம கொடுத்துருந்தோம். ஒரு சூப்பராக வின் பண்ணியிருப்பீங்க. இந்த 4ஆம் நம்பர் பார்த்துட்டிங்கன்னா தொடர்ந்து 5வது நாளாக உள்ளே வருது. டெய்லியுமே 4 4 4 4 4ன்ட்டு 4ஆம் நம்பர் இது கணக்குலேயே கிடையாது, இதை எடுத்து அடிச்சுட்டே இருக்கிறாங்க. ஓகே நண்பர்களே, இன்றைக்கி 4ஆம் நம்பர் யாராவது வச்சு வின் பண்ணியிருந்தீங்கன்னா வாழ்த்துக்கள். ஓகேவா? ஓகே ஃப்ரெண்ட்ஸ், நம்ம பெண்டிங் டார்கெட் நம்ம கொடுத்துருந்தோம். அந்த பெண்டிங் டார்கெட்டில் பார்த்துட்டிங்க அப்படின்னா நம்ம ஏ போர்டில் 6ஆம் நம்பர் டார்கெட் பண்ணோம். ஆனால் வந்தது பி போர்டில் வந்துருக்குது. பி போர்டில் 6ஆம் நம்பர் 17 நாளாக ஓப்பன் ஆகாமல் இருந்துச்சு. இன்றைக்கி வந்து பார்த்தீங்கன்னா 463 ரிசல்ட்டுக்கு ஓப்பன் ஆயிருச்சு 6ஆம் நம்பர். ஓகேங்களா? அதேமாதிரி 3ஆம் நம்பர் பார்த்தீங்கன்னா 11 நாளாக ஓப்பன் ஆகாமல் இருந்துச்சு சி போர்டில். இன்றைக்கி வந்து பார்த்தீங்கன்னா ஓப்பன் ஆயிருச்சு. ஓகேங்களா? இன்றைக்கி பெண்டிங் டார்கெட்டில் 2 நம்பர் ஓப்பன் ஆயிருக்கு. பி போர்டில் 6உம் சி போர்டில் 3ஆம் நம்பர் 2 நம்பரும் ஓப்பன் ஆயிருக்கு. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கான ஏபிபிசிஏசி நம்பர்ஸ் கொடுத்துருந்தோம். 463 result அடிச்சிருந்தாங்க. 94 49 47 74 42 24 44ன்ட்டு கொடுத்துருந்தேன். எல்லாமே வந்து பார்த்தீங்கன்னா ஜஸ்ட் மிஸ்ஸில் இன்றைக்கி நமக்கு பெயர்ஸ் வந்து மிஸ் ஆகி போச்சு. மை டார்கெட்லேயும் பார்த்துட்டிங்கன்னா 42 47 24 74ன்னு கொடுத்துருந்தேன். அதுவுமே வந்து 4ஆம் நம்பர் மேட்ச் பண்ணி தான் கொடுத்தேன். அதுவுமே மிஸ்ஸிங் தான். ஓகேங்களா? ஓகே ஃப்ரெண்ட்ஸ், ஃபார்முலா ஆல் போர்டில் நான் ஏற்கனவே சொல்லியிருந்தேன். 9ஆம் நம்பரே 4ஆம் நம்பர் நான் கொடுக்குறேன். இந்த 2 நம்பர் எதுவும் டெய்லியுமே அடிச்சுட்டே இருக்கிறாங்க. இது கணக்கிலே வரல, எந்த ஃபார்முலாவிலையும் வரல. புரியுதுங்களா? நான் சொல்கிறது உங்களுக்கு புரியும்னு நினைக்கிறேன். இந்த ஆல் போர்டில் 4ஆம் நம்பர் எதுலேயுமே வரல. ஆனால் இதை இதை அடிச்சுட்டு இருக்கிறாங்க, பார்த்துக்கோங்க. அதாவது 4ஆம் நம்பர்லாம் பார்த்தீங்கன்னா தொடர்ந்து 5வது நாளாக உள்ளே வந்துட்டு இருக்குது இந்த 4ஆம் நம்பர். ஓகேங்களா? எப்படி வருது, ஏன் வருதுன்னே தெரில. அதை வச்சுட்டே இருக்கிறாங்க. இதுதான் ஆட்டம். ஓகேங்களா? பார்த்து நிதானமாக மேட்ச் பண்ணிக்கோங்க. சரி, 9 4 நம்ம கொடுத்துருந்தோம். இதில் வந்து பார்த்தீங்கன்னா நம்ம 463 ரிசல்ட்டுக்கு இந்த 2 நம்பர்லேருந்து ஒரு நம்பர் வரும்னு சொன்னோம். சொன்ன மாதிரி ஒரு 4ஆம் நம்பர் நமக்கு ஹிட் பண்ணி கொடுத்துருக்குது. ஆல் போர்டில் 4ஆம் நம்பர் ஒரு அற்புதமான வெற்றி ஏ போர்ட்லேயே பாஸ் ஆகிருக்கு. வெற்றி பெற்ற அனைவருக்கும் வாழ்த்துக்கள் நண்பர்களே. சூப்பராக சந்தோஷமாக என்ஜாய் பண்ணுங்கள். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், நான் உங்கள் hard work tamizha. கேரளா லாட்டரி 29/9/2024 அக்ஷயா 709 ட்ராவுக்கு 789 ட்ராவுக்கு guessing பார்க்க போகிறோம். இப்போ தான் நம்ம சேனலை நீங்கள் ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்க அப்படின்னா சேனலை முதல்ல சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே பெல் ஐக்கான் ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. பெல் ஐக்கான் ப்ரெஸ் பண்ணும்போது ஆளுங்கிற பட்டன் வரும். அந்த பட்டனை மறக்காமல் அமுத்திக்கோங்க. அப்போ தான் டெய்லி நான் போடக்கூடிய வீடியோ தேடாமலே மொபைலுக்கு வரும். இல்லைன்னா உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன் காட்டாது. இந்த வீடியோ வந்து ஃபுல்லாக பாருங்கள். பாதி ஸ்கிப் பண்ணிட்டு பார்த்தீங்க அப்படின்னா நான் கொடுக்குற winning numbers and tips உங்களுக்கு புரியாமல் கூட போயிடலாம். முடிஞ்சாலும் இந்த வீடியோ வந்து ஃபுல்லாக பார்த்து யூஸ் பண்ணிக்கோங்க. This videos only guessings, no betting, just entertainment only friends. இந்த வீடியோ வந்து ஒரு கருத்துக்கணிப்பு வீடியோ மட்டும் பாருங்கள். கன்ஃபார்ம் வீடியோ தயவு செஞ்சு பார்க்க வேணாம். ஏன் அப்படின்னா அது பொழுதுபோக்காக கொடுக்கப்படும் ஒரு ஃப்ரீ guessings வீடியோ நண்பர்களே. வேறு எந்த ஒரு நோக்கத்துக்கும் இந்த வீடியோ எடுக்கப்படவில்லை. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா நீங்கள் லைக் பண்ணிக்கலாம், உங்க நண்பர்கள் கூட ஷேர் பண்ணிக்கலாம். அது வந்து உங்களுடைய தனிப்பட்ட விருப்பம் மட்டுமே. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கான பெண்டிங் டார்கெட் ஏ போர்டில் 1 வந்து 66 நாள், 6 வந்து 34 நாள், 8 வந்து 26 நாள் ஆகுது. ஏ போர்டில் ஒரு 6ஆம் நம்பருக்கு வாய்ப்பு.
பி போர்டில் 3 வந்து 23 நாள், 9 வந்து 21 நாள், 8 வந்து 21 நாள், 7 வந்து 17 நாள் ஆகுது. பி போர்டில் 9 நம்பருக்கு வாய்ப்பு. சி போர்டில் 2 வந்து 16 நாள் ஆகுது. சி போர்டில் 2ஆம் நம்பருக்கு வாய்ப்பு. இதுதான் நம்மளோட பெண்டிங் டார்கெட். உங்கள் கணக்கில் வந்துச்சுன்னா ட்ரை பண்ணி பாருங்கள். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கான ஏபிபிசிஏசி நம்பர்ஸ் 49 46 41 14 94 96 91 19 64 69 61 16 66 11 அப்படின்னு எடுத்துக்கிறேன். இதில் வந்து ஒரு ஏபியோ ஒரு பிசியோ ஒரு ஏசியோ வரதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. இது கன்ஃபார்ம் நம்பர் கண்டிப்பாக கிடையாது. எல்லாமே guessing தான். உங்களோட guessing என் guessing ஒரே மாதிரி மேட்ச் ஆச்சுன்னா மட்டும் லிமிட்டாக மட்டும் எடுத்து ட்ரை பண்ணி பாருங்கள். இங்கே வந்து பார்த்தீங்கன்னா மை டார்கெட்டில் 46 64 41 14 96 69 91 19ன்னு கொடுத்துக்கிறேன். இந்த டார்கெட்டில் நான் எடுத்துக்கூடிய எண்களும் கணக்கில் வருதாங்க அதை பாருங்கள். வந்துச்சுன்னா மட்டும் லிமிட்டாக மட்டும் எடுத்து ட்ரை பண்ணி வெற்றி பெற்றுக்கோங்க. இது guessing மட்டும் பாருங்கள், கன்ஃபார்ம் நம்பர் கண்டிப்பாக கிடையாது. வணக்கம் நண்பர்களே, நான் உங்கள் hard work tamizha. So இன்றைக்கி பார்த்துட்டிங்க அப்படின்னா ஒரு முக்கியமான ஒரு விஷயம், யூடியூப்பில் பார்த்தீங்கன்னா மெம்பர்ஷிப் நம்ம ஒன்று ஆரம்பிச்சிருக்கிறோம். ஸோ ரொம்ப நாளாக வந்து பார்த்தீங்கன்னா மெம்பர்ஷிப் பண்ண சொல்லி யூடியூப்லேருந்து வந்து நமக்கு மெயில் வந்துகிட்டே இருக்குது. ஸோ அதனால் வந்து யூடியூப்பில் மெம்பர்ஷிப் ஒன்று ஆரம்பிச்சிருக்கிறோம். அது வந்து ஜாயின் பட்டன் சொல்லி சொல்லுவாங்க. ஓகேங்களா? நம்ம hard work tamizhaன்னு போட்டு அது பக்கத்துலேயே சப்ஸ்கிரைப்னு போட்டிருக்கோம் பார்த்தீங்களா? ஸோ அந்த சப்ஸ்கிரைப் பட்டனுக்கு பக்கத்தால் இந்த ஜாயின் பட்டன் அப்படிங்கிறது ஒன்று இருக்கும். இதுக்கு பேர் மெம்பர்ஷிப் அப்படின்னு சொல்லி சொல்லுவாங்க. இந்த மெம்பர்ஷிப்பில் ஜாயின் பண்ண விருப்பம் இருக்க மட்டும் நீங்கள் ஜாயின் பண்ணிக்கலாம். இது கட்டாயம் கண்டிப்பாக கிடையாது. இது யூடியூப்பில் கொடுக்குற ஒரு அப்டேட் மட்டும்தான். ஓகேங்களா? இது யூடியூபே வந்து பார்த்தீங்கன்னா எல்லா யூடியூபர்ஸ்க்கும் கொடுக்குற ஒரு அப்டேட் தான். ஸோ நம்ம வந்து பார்த்தீங்கன்னா இப்போ வந்து மெம்பர்ஷிப் பண்ண சொல்லி கேட்டிருக்காங்க. அதனால் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு விருப்பம் இருந்தால் நீங்கள் இதில் ஜாயின் பண்ணிக்கலாம். இந்த மெம்பர்ஷிப்பில் நீங்கள் இதை ஜாயின் அப்படிங்கிற பட்டனை அழுத்துனீங்க அப்படின்னா அதில் வந்து பார்த்தீங்கன்னா ஃபர்தராக சில ரூல்ஸ் சொல்லுவாங்க. அந்த ரூல்ஸ் பிரகாரம் நீங்கள் ஜாயின் பண்ணிக்கலாம். ஓகேங்களா? அது யூடியூபே கொடுக்குற ரூல்ஸ் தான், நம்ம செட் பண்ணுறதில்ல. ஸோ அதில் என்ன மாதிரி கேட்குறாங்களோ அந்த மாதிரி நீங்கள் ஜாயின் பண்ணிக்கலாம். ஓகேங்களா? இது உங்களோட விருப்பம் மட்டுமே, இதில் கட்டாயம் கண்டிப்பாக கிடையாது. விருப்பம் இருக்கிறவங்க மட்டும் ஜாயின் பண்ணிக்கோங்க, அப்படி இல்லைன்னா விட்டுருங்க. இதில் ஜாயின் பண்ணால் என்னென்னலாம் கிடைக்கும் அப்படின்னு சொல்லி பார்க்கும் பொழுது, ஓகே நண்பா, இதில் நம்ம ஜாயின் பண்ணால் நமக்கு என்ன கிடைக்கும் அப்படின்னு பார்க்கும்பொழுது இதில் வந்து பிளான் 1, பிளான் 2, ரெண்டு பிளான் இருக்குது. ஓகேங்களா? இந்த ஒரு பிளான் வந்து என்ன கிடைக்கும் அப்படின்னா, நீங்கள் ரொம்ப நாளாக கேட்டிருக்கீங்களே, ட்ரிக்கி வீடியோ கேட்டிருக்கிறீங்க. ஸோ இந்த ட்ரிக்கி வீடியோ வந்து பார்த்துட்டிங்க அப்படின்னா நம்ம சேனலில் போடும்பொழுது உங்களுக்கே தெரியும். ஏற்கனவே நான் வந்து ஒரு சேனல் இல்லை ரெண்டு சேனல் உங்களுக்கு நான் இந்த மாதிரி போட்டிருந்தேன். அந்த ரெண்டு சேனலுமே வந்து பார்த்தீங்கன்னா நம்ம டெர்மினேட் பண்ணிட்டாங்க யூடியூப்லேருந்து. ஸோ அதனால் நீங்கள் ரொம்ப நாள் இந்த ட்ரிக் வீடியோ கேட்டுகிட்டே இருக்கீங்க. அதனால் வந்து அதுக்கு உங்களுக்காக ஒரு பிளான் வந்து ஃபஸ்ட்டில் வந்து இது பண்ணியிருக்கு. அதாவது நம்ம ஜாயின் பட்டனில் பண்ணி கொடுத்துருக்குறேன். தினமும் வந்து பார்த்தீங்கன்னா இந்த பிளானில் நீங்கள் ஃபஸ்ட்டு பிளானில் ஜாயின் பண்ணிங்கன்னா தினமும் வந்து ட்ரிக் வீடியோ வந்து கொடுக்கப்படும். ஓகேங்களா? இந்த ட்ரிக் வீடியோவில் டெய்லியுமே வந்து பார்த்தீங்கன்னா 2 ட்ரிக் வந்து உங்களுக்கு வந்து கொடுக்கப்படும். ஓகேங்களா? ட்ரிக் வீடியோ கேட்குற நண்பர்களுக்காக இந்த பிளான் ஃபஸ்ட்டு. ஓகேங்களா? இந்த பிளானில் வந்து உங்களுக்கு என்ன ஃபர்தராக அவங்க யூடியூப்பில் கேட்டிருக்காங்களோ அதை நீங்கள் கொடுத்து ஜாயின் பண்ணிக்கலாம். அதாவது ஜாயின் பட்டனில் நீங்கள் அதை அழுத்துனீங்கன்னா உங்களுக்கு என்னென்ன உங்களுக்கு ஃபார்மாலிட்டி கிடைக்குதோ அதை வந்து நீங்கள் கொடுத்து ஜாயின் பண்ணிக்கோங்க. அப்படி ஜாயின் பண்ணிங்கன்னா தினமும் ட்ரிக் வீடியோ கிடைக்கும். அந்த ட்ரிக் வீடியோவில் தினமும் 2 2 ட்ரிக் கொடுக்கப்படும். ஓகேங்களா? இது வந்து பிளான் 1.
இந்த பிளான் 2ல் பார்த்துட்டிங்க அப்படின்னா இதில் கோல்டு பிளான் அப்படின்னு சொல்லிட்டு இன்னொரு பிளான், ஓகேங்களா? கோல்டு அப்படின்னு சொல்லிட்டு இன்னொரு பிளான் இருக்குது. இந்த பிளானில் ஜாயின் பண்ணிங்க அப்படின்னா தினமும் ட்ரிக்கி வீடியோவும் கொடுக்கப்படும். அது கூட all board, ABBC, 3 digit, 4 digit இதெல்லாம் சேர்த்து கொடுக்கப்படும், ஓகேங்களா? இந்த பிளான் 1ல் பார்த்தீங்கன்னா ட்ரிக்கி வீடியோ மட்டும்தான் கிடைக்கும். அதாவது 2 ட்ரிக்கு மட்டும்தான் கிடைக்கும். இதில் நீங்கள் ஜாயின் பண்ணிங்க அப்படின்னா பிளான் 2ல் ஜாயின் பண்ணிங்கன்னா இந்த கோல்டு அப்படிங்கிறத ஜாயின் பண்ணிங்கன்னா ட்ரிக்கி வீடியோவும் கிடைக்கும். அது கூட சேர்ந்து all board, ABBC, 3 digit, 4 digit எல்லாமே கிடைக்கும். சம்டைம் வந்து சிங்கிள் நம்பரும் கிடைக்கும், ஓகேங்களா? ஸோ இந்த மாதிரி மெத்தட் நம்ம கொடுத்துருக்குறோம். இந்த பிளான் உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா நீங்கள் வந்து ஜாயின் பண்ணிக்கோங்க. இது எல்லாத்துக்கும் தான். உங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா ஜாயின் பண்ணுற விருப்பம் இருக்கீங்க மட்டும் அதில் ஜாயின் பட்டனை அழுத்தி நீங்கள் அதில் என்ன ஃபர்தராக கேட்டிருக்காங்களோ அதை கொடுத்து நீங்கள் ஜாயின் பண்ணிக்கலாம். இது உங்களோட தனிப்பட்ட விருப்பம் மட்டுமே, எந்த ஒரு கட்டாயமும் கிடையாது. உங்களுக்கு விருப்பம் இருந்தால் மட்டும் இதை பண்ணிக்கலாம். விருப்பம் இல்லாதீங்க இதை ஸ்கிப் பண்ணிடலாம். இதை பார்க்க வேண்டியது அவசியம் கிடையாது. நீங்கள் வந்து நார்மலாக வீடியோ பார்க்குறீங்க மட்டும் வீடியோ பார்த்துக்கோங்க. இதில் விருப்பம் இருக்கிறவங்க மட்டும் ஜாயின் பண்ணிக்கோங்க, ஓகேங்களா? இந்த ட்ரிக் வீடியோ கேட்டு இருக்கீங்க இல்லையா, அவங்களுக்காக இந்த பிளான் வந்து மெயினாக நான் பண்ணி கொடுத்துருக்கிறேன். இந்த ட்ரிக் வீடியோ வேணுங்கிற நபர்கள் இதில் கொடுத்து ஜாயின் பண்ணிக்கலாம். உங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா டெய்லியுமே வந்து பார்த்தீங்கன்னா இந்த பிளானில் ஜாயின் பண்ணிட்டீங்கன்னா உங்களுக்கு மட்டும் தனியாக மெம்பர்ஷிப்புக்கு மட்டும் இதில் ஜாயின் பண்ணுறவங்களுக்கு மட்டும் தனியாக அந்த ட்ரிக் வீடியோ வரும், மற்றவங்களுக்கு வராது. இது யூடியூப்லேயே கொடுக்குற அப்டேட்டு, நான் கொடுக்கல. இந்த இதில் பிளானில் ஜாயின் பண்ணவங்களுக்கு இந்த ஆப்ஷன் உங்களுக்கு கிடைக்கும். ஓகே நண்பர்களே, விருப்பம் இருக்கீங்க ஜாயின் பண்ணிக்கோங்க. நன்றி, வணக்கம்.
ஓகே ஃப்ரெண்ட்ஸ், ஃபார்முலா ஆல் போர்டை பார்த்துலாம். இன்றைக்கான ஃபார்முலா ஆல் போர்ட்லேயும் 4ஆம் நம்பரும் 9ஆம் நம்பரும் தான், ஓகேங்களா? இன்றைக்கும் வந்து கேமில் 4ஆம் நம்பர் வந்திருக்கு, ஓகேங்களா? 404ஆம் நம்பர் வந்ததுனால இன்றைக்கும் கேமில் 4ஆம் நம்பர் வந்திருக்கிறதுனால 463 result அடிச்சிருக்கிறாங்க. இன்றைக்கி 4ஆம் நம்பர் வந்திருக்குது. தொடர்ந்து 5வது நாளாக இன்றைக்கி 4ஆம் நம்பர் உள்ள வெற்றிகரமாக வந்திருக்குது, ஓகேங்களா? அப்படிங்கும்போது நம்ம 4ஆம் நம்பர் இன்னமும் விடுற மாதிரி இல்லை. அதனால் 4ஆம் நம்பரையும் 9ஆம் நம்பர் எடுக்கிறோம். இந்த 4 அதோட பவர் 9, ஓகேங்களா? இந்த 4ஆம் நம்பரையும் 9ஆம் நம்பரையும் கணக்குலையும் கிடையாது, ஃபார்முலாலும் கிடையாது, எதுலேயுமே கிடையாது. ஆனால் வந்து பார்த்தீங்கன்னா கேமுக்குள்ளே டெய்லியுமே வருது, பார்த்துக்கோங்க. அப்படி தான் வந்து result, செம்ம result அடிச்சிட்டு இருக்கிறாங்க. அதெல்லாம் பார்த்து கொஞ்சம் கவனமாக மேட்ச் பண்ணுங்கள். இப்படி தான் வந்து result மோசமாக தான் வரும், ஓகேங்களா? ஸோ 4 போர்டில் திரும்பவும் நான் 4ஆம் நம்பரையும் 9ஆம் நம்பரையும் கொடுக்குறேன். இந்த ஒரு வாரமாக நம்ம ஆல் போர்டில் 4 9 தான் கொடுக்குறோம். 4 9 தான் வந்துட்டுருக்குது. அதனால் இன்றைக்கும் கொடுக்குறேன், ஓகேங்களா? உங்கள் கணக்கில் வருதாங்க அதை பார்த்து செக் பண்ணி எடுத்துக்கோங்க. இந்த 2 நம்பர் இருந்து ஒரு நம்பராவது வரணும், அப்படி தான் வந்துட்டுருக்குது. உங்கள் கணக்கில் வந்துச்சுன்னா மட்டும் ட்ரை பண்ணுங்கள், இல்லைன்னா ஒரு guessing மட்டும் பாருங்கள். இது கன்ஃபார்ம் நம்பர் கண்டிப்பாக கிடையாது. இது வந்து பார்த்தீங்கன்னா முழுக்க முழுக்க ஒரு கற்பனையான guessing மட்டும்தான், ஓகேவா? ஓகே ஃப்ரெண்ட்ஸ், பிசி பெஸ்ட் போர்டில் பிஎன்சியில் இன்றைக்கி நம்ம எடுத்துக்கூடிய எண்களை பார்த்தீங்கன்னா 6ஆம் நம்பரும் அதோட பவர் 1ஆம் நம்பர் எடுத்துருக்கிறோம். ஸோ இப்படி தான் மேட்ச் ஆகுது பிசியில். உங்களுக்கு ஏ போர்டில் மேட்ச் ஆச்சுன்னா நீங்கள் தாராளமாக ட்ரை பண்ணலாம். தில்லுக்கு திட்டு பிசிலே கொடுக்குறேன். போர்டு மாறாமல் ஒரு வெற்றி கிடைக்கும் அப்படிங்கிற நம்பிக்கையில் பிசியில் 6 அல்லது 1 கொடுக்குறேன், ஓகேங்களா? உங்கள் கணக்கில் மேட்ச் ஆகுதான்னு பார்த்து லிமிட்டாக எடுத்து ட்ரை பண்ணிக்கோங்க. இது guessing மட்டும்தான், கன்ஃபார்ம் நம்பர் கண்டிப்பாக கிடையாது. உங்களோட guessing என் guessing மேட்ச் ஆச்சுன்னா மட்டும் ட்ரை பண்ணுங்கள். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், ஃபார்மா 3 டிஜிட் பார்த்துடலாம். 149, 146, 641, 614, 194, 196, 691, 619, 164, 169, 961, 916, 966, 911 அப்படின்னு எடுத்துக்கிறேன். ஸோ பாருங்கள், உங்கள் கணக்கில் வந்துச்சுன்னா லிமிட்டாக மட்டும் எடுத்து ட்ரை பண்ணி வெற்றி பெற்றுக்கோங்க. இது ஒரு guessing மட்டும் பாருங்கள். கன்ஃபார்ம் நம்பர் கண்டிப்பாக கிடையாது. உங்களோட guessing என் guessing மேட்ச் ஆச்சுன்னா மட்டும் ட்ரை பண்ணுங்கள். ஏன்னா அடித்த நம்பரே திரும்ப திரும்ப அடிச்சு விட்டுருக்காங்க. இந்த 4ஆம் நம்பர் தொடர்ந்து வந்து பார்த்தீங்கன்னா எடுத்துகிட்டே இருக்கிறாங்க. என்ன கணக்குன்னு ஒன்றும் புரியல, இது எந்த மாதிரி ஆட்டம்னு ஒன்றும் புரியல. அதனால் வந்து பார்த்து நிதானமாக மேட்ச் பண்ணுங்கள், லிமிட்டாகவே ட்ரை பண்ணுங்கள். ஓகேங்களா? ஏன்னா கேம் எப்படி வேணால் சேஞ்ச் ஆகலாம். ஓகேங்களா? Okay friends, hard work no fail friends. Hard work ஃபுல்லாக போட்டுக்க, நீங்களும் போடுங்க, சூப்பராக வின் பண்ணலாம். நமக்கு சப்போர்ட் பண்ணிட்டு அனைத்து நண்பருக்கும் நன்றி நன்றி நன்றி. சூப்பராக சப்போர்ட் பண்ணிட்டு உங்கள் சப்போர்ட்டுக்கு என்றென்றுமே நன்றி நண்பர்களே. ஓகே நண்பர்களே, நாளை அனைவரும் வெற்றி பெற வாழ்த்துக்கள் நண்பர்களே. All the best, thank you.